ஹாய், நேற்று மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் பார்த்தீங்கன்னா பலத்த மேட்ச் நடைபெற்றது. மும்பை அவங்களுடைய சொந்த மைதானமான வான்கேட மைதானத்தில் களம் இறங்குனாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பிடிச்ச ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பும்ராவை தவிர மும்பையில் இருக்கக்கூடிய அனைத்து பவுலர்களையும் கதிகலங்கவே விட்டாங்க. பும்ரா ஓவரில் மட்டும்தான் அவங்களால ரொம்பவே சிரமப்பட்டு அடிக்க முடிஞ்சுது. இதனால 20 ஓவர் முடிவில் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா 221 ரன்களை குவித்தாங்க. மும்பை வான்கேடா மைதானத்தில் சேஸ் பண்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு இலக்கான ஸ்கோர். அந்த மைதானத்தில் மும்பையும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 213 ரன்னை தான் சேஸ் பண்ணி ஒரே ஒரு வாட்டி வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்களால சேஸ் பண்ணி வின் பண்ணவே முடியல. ரோஹித் சர்மா மற்றும் பும்ரா அணிக்கு திரும்பி இருந்தது மும்பை இந்தியன்ஸுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்டாலும் ஆர்சிபி வைத்த ஸ்கோரோ பார்த்தீங்கன்னா எட்ட முடியாத ஒரு இலக்கு. அப்படியாப்பட்ட ஸ்கோரை துரத்தி களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ்ல ரோஹித் சர்மா 18 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அடுத்தது வில் ஜாக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக அடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் நேற்று சிறப்பாக விளையாடணும்னு பார்த்தா நேற்று அவரு சொதப்பிட்டாரு. அதுக்கு மொதல் மேட்ச்ல திலக் வர்மா தான் சொதப்பினாரு. நேற்றைய போட்டியில சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா 26 பந்துகளை பிடித்து 28 ரன்களை மட்டுமே அடிச்சாரு. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணி சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமப்பட்டது. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் தான் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. 18 ஓவர் முடிவுல 194 ரன்களை எடுத்தும் இருந்தது மும்பை இந்தியன்ஸ். வெறும் 6 விக்கெட்டுகளை மட்டும்தாங்க இழந்திருந்தாங்க. கடைசி அந்த 12 பாலுக்கு 26 ரன் மட்டும்தான் தேவைப்பட்டது. எத்தனை பாலுக்கு? கடைசி 12 பாலுக்கு 26 ரன் தான் தேவைப்பட்டது. ஹர்திக் பாண்டியா மொதல் பந்தில் அவுட் ஆனது மும்பை இந்தியன்ஸுக்கு மிகப்பெரிய அளவில் அடியை ஏற்படுத்தியது. அதனால கடைசி ஓவரில் 19வது ஓவரில் அவங்க வெறும் பார்த்தீங்கன்னா 7 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. கடைசி ஓவரில் அந்த அணிக்கு 20 ரன்கள் தேவைப்பட்டது. அதை துரத்தி களமிறங்குறதுல யார் அங்கே நின்னான்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்னர் நின்னார். குருணால் பாண்டியா முன்னாடி வந்து நான் பந்து போட்டு ஆட்டத்தை மாத்துறேன், நான் கண்ட்ரோல் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஓவரை, கடைசி ஓவரை குருணால் பாண்டியா தாங்க வீசினாரு. ஆனா முதல் பந்திலே சாண்ட்னர் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அதற்கு பிறகு வந்து தீபக் சாகரும் அவுட் ஆக நமன் தீர் மட்டும்தான் ஒரு பக்கம் நின்னாரு. 3 பந்துக்கு 17 ரன்கள் தேவைப்பட்டது. ஒரு 4 அடிச்சு 2 பந்துக்கு 13 ரன் இருக்கும்போது அவரும் அவுட் ஆயிட்டாரு. இதனால மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 12 ரன்கள் வித்தியாசத்துல படுதோல்வியை சந்தித்தது. மும்பை இந்தியன்ஸை அவங்களுடைய சொந்த மைதானத்துல கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு ஆர்சிபி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை வீழ்த்தி மிகப்பெரிய சாதனை படைத்தும் இருக்காங்க. தொடர்ந்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அனைத்து நட்சத்திர அணிகளையும் வாஷ் அவுட் பண்ணிட்டு வராங்க. மும்பை இந்தியன்ஸை படுதோல்வி சந்திக்க வச்சு மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. ஆர்சிபி தற்போது 3வது இடத்திற்கு முன்னேறியும் இருக்கிறது. Thank you.